கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Bertha Smith. இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை. இவருடைய நாடு மிசௌரி. இவருடைய தரிசன பூமி சீனா. வேகமாக சென்று கொண்டிருந்த வாகனம் ஒன்று கரை புரண்டோடி நதி ஒன்றில் தவறி விழுந்தது. ஏராளமான பேர் தண்ணீரில் மூழ்கிக் கொண்டிருந்தனர். வாலிபன் ஒருவன் தப்பித்து கரை சேர்ந்தான். அவன் தன் தாயை தேடிக் கொண்டிருக்கும் போது தண்ணீரில் மூழ்கிக் கொண்டிருக்கும் காட்சியை கண்டான். மறுநிமிடமே தண்ணீரில் குதித்து தன் தாயை காப்பாற்ற முயன்றான். ஆனால் அத்தாயை காப்பாற்ற முடியாமல் கரையேறினான். இறந்தவர்கள் பலர். நீண்ட குழி ஒன்று வெட்டப்பட்டது. மரித்தவர்கள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தனர். பெருங்கூட்ட மக்கள் அழுது கொண்டிருந்தனர். அந்த வாலிபன் தன் தாயின் பிரேதத்தண்டை சென்றான். அம்மா, என்னால் இயன்ற மட்டும் உங்களை காப்பாற்ற முயன்றேன் என்று கதறி அழுதான். அங்கு நின்றவர்களின் உள்ளங்கள் உடைந்தன. இயேசு கிறிஸ்து தரும் ரட்சிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாமல் அனுதினமும் மரிப்போர் எண்ணற்றோர். ஏனெனில் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கப்படவில்லையே. இவர்களுக்கு அறிவிப்போர் யார்? Bertha Smith. சீனா மற்றும் தைவான் நாடுகளில் வாழும் மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க அங்கு சென்றார். நாற்பத்தி ஓரு வருடங்கள் அவர்களிடம் இயேசுவை போன்று வாழ்ந்து காட்டினார். ஆயிரக்கணக்கான மக்கள் இயேசுவின் அன்பை இவர் மூலம் அறிந்து கொண்டனர். இரட்சிப்பின் நிச்சயத்தை அவர்கள் உள்ளத்தில் காணச் செய்தார். தனிப்பட்ட மனிதர்களை சந்தித்து அவர்களிடம் அதிக நேரம் கிறிஸ்துவின் அன்பை எடுத்துரைத்து அவர்களுக்காக ஜெபிப்பது இவர் ஊழியத்தின் சிறப்பு அம்சம். கூட்டமாக ரட்சிக்கப்படுகிறவர்களைக் காட்டிலும் தனிப்பட்ட முறையில் ரட்சிக்கப்பட்டவர்களே அதிகம். ஒவ்வொரு ஆத்துமாவும் விலையேற பெற்றதாக எண்ணினார். இவர் நூறு வருடங்கள் இவ்வுலகத்தில் வாழ்ந்து வெற்றியாக தன்னுடைய பணியை முடித்தார். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக ரட்சிக்கப்படுவோர் யார்?
வாழ்க்கை நாம் உயிர் வாழ்வதற்கு மட்டுமல்ல, பிறரை வாழச் செய்வதற்கே. பிரியமானவர்களே, இந்த Bertha Smith நூறு ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார். நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் கர்த்தருடைய பணியை செவ்வையென செய்து முடித்திருக்கின்றார். இவருடைய ஊழியத்தின் சிறப்பு அம்சம், தனிப்பட்ட மனிதர்களை சந்தித்து அவர்களுக்கு இயேசுவின் அன்பை எடுத்துச் சொல்லி அவர்களுடைய இரட்சிப்புக்காக ஜெபிப்பதுதான் இவருடைய ஊழியத்தின் சிறப்பாகும். இப்படி ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களையும் சந்தித்து கிறிஸ்துவின் அண்டையில் இவர் வழி நடத்தி வந்திருக்கின்றார். பிரியமானவர்களே, உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், உங்களுடைய நெருங்கிய உறவுகள், உங்களோடு அனுதினமும் பேசுகிறவர்கள், அனுதினமும் உங்களை பார்க்கிறவர்கள், இவர்களுக்காவது நீங்கள் இயேசுவை அறிவித்திருக்கிறீர்களா? இல்லை என்றால் இவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று உங்கள் இருதயத்தில் ஆவல் கொண்டதுண்டா? பிரியமானவர்களே, இன்று முதல் இதை செய்யுங்கள். எங்கோ தூரமாய் போய் ஆத்தும அறுவடை செய்யாவிட்டாலும் நம் அருகிலேயே அனுதினமும் நம்மோடு இருப்பவர்கள், நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் இயேசுவை அறிந்து கொள்வதற்கு நாம் சாட்சியாக ஜெபிப்போம். அது மூலமாக பெரும் ஆத்தும அறுவடைகளை நாம் செய்துவிட முடியும். ஏனென்றால் நாம் யாருக்கு இயேசுவை அறிவிக்கின்றோமோ அவர்கள் இயேசுவின் அன்பை ருசித்து விட்டால் நாம் செய்தது போல அவர்களும் தம்மை சுற்றியிருப்பவர்களுக்கு இயேசுவை அறிவிப்பார்கள். அப்படி ஒவ்வொருவரும் இயேசுவை அறிவிக்கின்ற பொழுது இந்த பூமியின் எல்லா எல்லைகளுக்கும் சுவிசேஷம் கடந்து போய்விடும். எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட்டு விடுவார்கள். அதன் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே நாம் அவரோடு கூட எடுத்துச் செல்லப்படுவதற்கு நாம் பாக்கியமுள்ளவர்களாய் காணப்படுவோம். அன்பானவர்களே, என்றே துரிதமாக இந்த சுவிசேஷ பணியை செய்வீர்களா? கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு அதிகாரங்கள், சகரியா எட்டாம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்து ஆறு அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.